அனைவருக்கும் வணக்கம். ஒரு சிறு குறு விவசாயியாக இருக்கிறவங்க இன்றைய காலகட்டத்தில் ஒருங்கிணைந்த பண்ணையம் பண்ணால் மட்டும்தான் இன்றைய காலகட்டத்தில் மற்ற மக்கள்களோட பொருளாதார சூழ்நிலையிலும் ஓரளவுக்கு வந்து சமாளித்து வாழ முடியுங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மையாக இருக்குது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, பயிர் வகைகளை மட்டுமே வந்து இன்றைய காலகட்டத்தில் விவசாயமாக பண்ணும்போது நஷ்டத்தை தான், அதாவது போட்ட முதல்ல எடுக்கிறதுங்கிறத சவாலை தாண்டி நஷ்டம் ஏற்படுறதுங்கிறது தான் நிறைய உண்மை. ஏன்னா ஒரு சில காலகட்டத்தில் வறட்சியால் பயிர் வர்றதில்ல, ஒரு சில நேரத்துங்களில் அதிக மழையால் விளையிற பயிர் வந்து விளையாமல் போயிடுது. அப்படி விளைஞ்சு வந்தாலும் அந்த தானியங்களுக்கு வந்து சரியான விலை கிடைக்கிறதில்ல. இந்த பிரச்சனை வந்து சமீப காலமாக நீண்ட காலமாக விவசாயிக்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை. அப்படியே விளைஞ்சு வர நேரத்தில் விவசாயிங்களுக்கு வந்து விலை இல்லைங்கிறது ஒரு தாண்டியும் அவங்களுக்கான பொருளை வந்து அவங்களே விலை நிர்ணயம் பண்ண முடியல அப்படிங்கிறதும் இந்த இதில் நீண்ட காலமாக வந்துட்டுருக்கு. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் பயிர் வகைங்கிறது 3 மாதத்துக்கு ஒரு முறையும் 6 மாதத்துக்கு ஒரு முறையும் தான் அறுவடை ஆகுது. அதுலேயும் வந்து நஷ்டம் ஏற்படுது. அப்படி இருக்கும்போது ஒரு விவசாயி எப்படி அவங்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்ற முடியும்? அதனால தான் ஒருங்கிணைந்த பண்ணையம், அதாவது ஆடு வளர்ப்பு, மாடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, இதுகளுக்கு தேவையான தீவன உற்பத்திக்காக பயிர் வகை, அதாவது மக்காச்சோளம், தானிய வகைகள், இது வந்து இந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் ஆடு மாடு கோழிக்கான உணவுக்காக உற்பத்தி செய்கிறது. இந்த மாதிரியான ஒரு அமைப்புக்குள்ளே நம்ம வந்துட்டாவே ஒரு சிறு குறு விவசாயி இன்றைய பொருளாதார சூழலை மற்ற மக்களுடைய எந்த அளவுக்கு குறைஞ்சு போகிற அளவுக்கு போகாத அளவுக்கு தன்னுடைய பிள்ளைகளை நல்ல ஸ்கூலில் படிக்க வைக்கிறது, அவங்களுடைய மருத்துவ செலவுகள், விசேஷ செலவுகள், அவங்களுடைய கலாச்சார தொடர்புடைய மற்ற செலவுகளை எல்லாமே வந்து சமாளித்து போகிற நிலமை விவசாயி இன்றைக்கி ஒருங்கிணைந்த பண்ணையம் பண்ணால் மட்டும்தான் அது சாத்தியமாக இருக்குது. அந்த வகையில் இந்த பரம்பு பண்ணை உருவெடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முதல் முதல்ல கோழி பண்ணையிலேருந்து தான். ஆனால் கோழி பண்ணையோடமே நான் ஒரு முழு நேரம் தொழிலாக செய்யணுங்கிறது அவசியம் இல்லைங்கிறதான் நான் ஆரம்ப காலகட்டத்தில் என்னுடைய நிலைப்பாடு. அதில் நான் எப்போவுமே தெளிவாக இருக்கிறேன். இப்போ இந்த பரம்பு ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் ஆடு வளர்ப்பு இருக்குது, கோழி வளர்ப்பு இருக்குது, மாடு வளர்ப்பு இருக்குது. இப்போதைய காலகட்டத்தில் நம்ம இந்த கோழி வளர்ப்பில் ஒரு 3 வருடம் அனுபவம் இருக்குது. அது எல்லாருமே உங்களுக்கு தெரியும். இப்போதைய நிலைக்கு பரம்பு ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் கோழி வளர்ப்போட நிலைமையை பற்றி இந்த வீடியோவில் மட்டும் பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மாடு வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு அடுத்தடுத்து என்னங்கிறத நான் உங்களுக்கு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் கோழி வளர்ப்பு வீடியோ மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தவங்க எல்லாருக்கும் தெரியும், நான் பெருவடை கோழிகளுக்கு மாறிட்டேன்ட்டு. ஆரம்ப கட்டத்துலேருந்து இடவெட்டு கோழிகளை வளர்த்துட்டு இருந்தேன். ஆனால் இந்த இடைவெளியில் வந்து பார்த்திங்கன்னா சில அனுபவங்கள் அடிப்படையில் வந்து முழுமையாகவே நான் வந்து பெருவடை பண்ணையாக மாற்றலை. பாதி பெருவடை பண்ண, பாதி வந்து இடவெட்டு கோழிகளும் இருக்கும். அது எப்படின்னா மொத்தமாக வந்து 25 தாய்க்கோழிகளாக வச்சுக்கிறதா என்னுடைய எப்போவுமே முடிவு. 25 தாய்க்கோழிகளை உற்பத்தி பண்ணி அதிலேருந்து வர குஞ்சுகளை எடுத்து வளர்த்து பெரிய கோழிகளாக வளர்த்து விற்கிறது தான் எண்ணம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ வந்து ஒரு 17 பெருவடை பெட்டை இருக்குது. மீதி மேலே இருக்கிற என்ன எண்ணிக்கையில் இருக்கிறதோ ஒரு 8லேருந்து 10 இடவெட்டு பெட்டைகளை எடுத்து நம்ம வளர்க்க போகிறோம். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த இடைவெளியில் பார்த்திங்கன்னா ஊரில் வந்து சில விசேஷங்களுக்காக, கோயில் விசேஷங்களுக்காக சேவல் கேட்குறாங்க. மற்ற வீடுகளில் வந்து ஒரு 1.25 கிலோ 1.5 கிலோ இந்த ரேஞ்சில் வந்து பெட்டை கோழிகளோ சேவலோ இதெல்லாம் கேட்குறாங்க. முழுவதுமாக நம்ம பெருவிடை பண்ணையாகவே மாற்றிட்டோம்னா பெருவிடைன்னு வரும்போது கண்டிப்பாக வந்து சேவலாக இருந்தால் ஒரு 2.5லேருந்து 3 கிலோவுக்கு ரேஞ்சில் வரும்போது தான் நமக்கு வந்து ஒரு முழுமையான லாபம் கிடைக்கும். அதே பெட்டை வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.75 கிலோவிலேருந்து 2 கிலோ வரும்போது வரைக்கும் தான் நமக்கு வந்து நல்ல லாபம் கிடைக்கும் பெருவடையில். ஸோ அதனால் முடிவு பண்ணேன், ஊரில் வந்து அதாவது லோக்கலில் அதிக எது விற்பனை ஆகுதுன்னா இந்த 1.5 கிலோ 1.25 கிலோ இந்த ரேஞ்சு தான் வந்து அதிகமாக விற்பனை ஆகுது. ஸோ இதையும் நான் வந்து அந்த விற்பனை வாய்ப்பையும் நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்னு ஒரு காரணத்துக்காக சேவல்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா, அதாவது 25 பெட்டை கோழிகளுக்கு வந்து ஒரு 4 சேவல்களை வச்சுக்கலான்னு இருக்கிறேன். அந்த 4 சேவல் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா பெருவிடை சேவல்களாக வைத்துக்கொண்டு மீதி இருக்கிற 25 பெட்டையில் 17 பெட்டை வந்து பெருவடையும், ஒரு 8 பெருவிடை இது 8 பெட்டை வந்து இடவெட்டு பெட்டைகளாக வைத்து அந்த இடவெட்டு பெட்டைகள்லேருந்து இருக்கக்கூடிய குஞ்சுகளை வந்து வளர்த்து இந்த லோக்கலில் வந்து கோயில் விசேஷங்களுக்கு கேட்குறவங்களுக்கு, வீட்டுகளை இந்த அவங்க அளவான குடும்பங்களுக்கு தேவையான அந்த 1.5 கிலோ ரேஞ்சில் இருக்கிற கோழிகளை வளர்த்து கொடுக்குறது, இந்த மாதிரியான விற்பனை வாய்ப்புகளை கவர் பண்ணுறதுக்காக பெருவிடையிலேருந்து பெருவிடை சேவல்லேருந்து இடவெட்டு பட்டையில் போட்டு எடுக்கிற இது குஞ்சுகளை வந்து வளர்த்து கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். பெருவடையிலே பெருவிடை பெட்டை பெருவிடை சேவலில் அணைஞ்சு வர குஞ்சுகளை எடுத்து வளர்த்து நல்ல தரமாக இருக்கிறத வந்து நல்லா வளர்த்து சேவல்களை வந்து அதிகமாக விற்பனையாகுது குந்தாரப்பள்ளி சந்தையில். இதெல்லாம் அந்த விற்பனை வாய்ப்புக்காக அந்த கோழிகளை வளர்க்கலாங்கிறதான் இப்போதைக்கு நான் முடிவு பண்ணியிருக்கிறேங்க. இப்போ இந்த பெருவடை பட்டையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இப்போ தான் கன்னி கோழிங்க. இப்போ ஒரு அதில் வந்து ஒரு 4 கோழிங்கள் வந்து முட்டைக்கு வந்துருச்சு, முட்டை வச்சிட்ருக்குது. முழுக்க முழுக்க வந்து தாய்க்கோழியில் அடை வைத்து தான் நான் எடுக்கலான் இருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு இயற்கை சார்ந்து பண்ணையில் வந்து இயற்கை சார்ந்து என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதை தான் பண்ணிகிட்ருக்கிறேன். தாய்க்கோழி அடை வைக்கிறது வந்து குஞ்சு வளர்ப்பு முறைகளை வந்து அடுத்தடுத்து செலவு இல்லாமல் இயற்கை முறையில் எந்த அளவுக்கு நம்ம அதை நோக்கி போக முடியுமோ அந்த அளவுக்கு தான் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வகையில் வந்து தாய்க்கோழியிலே தான் அடை வைக்கிறேன். ஒரு கோழி அடை பெருவடையில் வந்து அடைப்படுத்துருச்சு, ஒரு 10 முட்டை வச்சு அடை வச்சுட்டேன். மீதி கோழிகளை முட்டை வச்சிட்ருக்கு. இந்த இளங்குஞ்சு பராமரிப்பில் வந்து பார்த்திங்கன்னா இழப்பே இல்லாமல் வளர்க்கணுன்னா கண்டிப்பாக இப்போதைக்கு வந்து ஸ்டார்டர் தீவனங்களை நம்பி தான் நம்ம இருக்கிறோம். இப்போ வரைக்குமே நான் கூட இப்போ வரைக்குமே குறைந்த அளவில் ஒரு 8 குஞ்சு 10 குஞ்சு இருக்குன்னா அது கோழி கூடவே விட்டு மேய விட்டு சாணியில் கீணியில் மாட்டு சாணம் நம்மக்கிட்ட நிறைய இருக்குது. நான் ஒரு 3 மாடு இருக்குது. அதனால் தேவையான அளவுக்கு சாணம் போடுறதுனால அதில் இருக்கிற புல்கு உற்பத்தி பண்ணி அந்த கோழிகள் வந்து கிளச்சி சாப்பிட்றதுனால அந்த குஞ்சுகளுக்கு தேவையான புரோட்டீன் அதில் கிடச்சிரும். இதே வந்து இந்த 25 தாய் கோழிகளும் பல்காக முட்டை எடுத்து அதில் வந்து குஞ்சு இருக்கும்போது அதிகப்படியான குஞ்சுகள் வரும். அதனால் வந்து வெளியில் விட்டோம்னா காக்கா பருந்து இது மாதிரி ஏதாவது ஒன்று ரெண்டு அந்த மேய்ச்சலில் விடும்போது ஒன்று ரெண்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அந்த குறிப்பிட்ட அந்த ஒரு மாதத்துக்குள்ளே. அதனால் நம்ம ஒரு கண்டிப்பாக ப்ரூடிங் செட்டப்புக்கு தான் போய் ஆக வேண்டிய சூழல் இருக்கும். நம்ம ப்ரூடிங் செட்டப்பு இல்லாத அளவுக்கு நம்ம பின்படி காலங்களில் என்ன பண்ண முடியுங்கிறத அதை பார்ப்போம். ஆனால் இப்போதைக்கு ப்ரூடிங் செட்டப் தான் நம்ம அதிக அளவில் குஞ்சுகள் எடுக்கும்போது பண்ண வேண்டியது இருக்குது. அதில் கண்டிப்பாக ஃப்ரீ ஸ்டார்டர் நம்பி தான் இருக்கிறோம். அதுலேருந்து ப்ரூடிங் செட்டப் எடுத்து ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு பிறகு வந்து பண்ணைக்குள்ளே இந்த வலைக்குள்ளே நம்ம விட்டுட்டோம்னா அது மூலியமாக தான் குஞ்சுகள் வளரப்போகுது. பெருவிடை குஞ்சுகள் வந்து 2 மாதம் வரைக்குமே குளிர்களை வந்து அதிகப்படியாக தாங்கிக்கூட சக்தி கிடையாது. பெருவிடை குஞ்சுகளை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு 6 கிலோ அந்த மாதிரி சைஸில் இருக்கிற ஒரு பெருவடையோட அந்த லைனேஜாக இருந்தால் 2.5 கிட்டத்தட்ட 1 கிலோ எடை கூடுற வரைக்கும் குளிரை தாங்கக்கூடிய சக்தி வந்து அதுங்களுக்கு கிடையாது. அதனால தான் அந்த பெருவடை ஒரு 6 கிலோ சைஸில் இருக்கிற ஹெவி சைஸ் பெருவடையெல்லாம் வந்து 1 கிலோ சைஸ்க்கு அப்புறம் தான் குஞ்சுகளே வந்து பிரித்து விடும். ஏன்னா அதில் வந்து அந்த முடிகள் முளைக்கிறதுக்கு வந்து ரொம்பவே லேட் ஆகும். ஆனால் நம்ம இடைவெட்டு குஞ்சுகள் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு அப்புறமே வந்து சாதாரணமாக வெளியில் வந்து தூறல்லையும் பனியிலையும் சாதாரணமாக திரியிற அளவுக்கு வந்து அதோடைய அந்த குளிர் தாங்கும் சக்தி வந்து நமக்கு இப்போ இடைவெட்டுக்கிட்டு இருக்குது. பெருவடை குஞ்சுகளை வந்து கொஞ்சம் இளங்குஞ்சு இழப்பு இல்லாமல் நம்ம வளர்க்குறது வந்து கொஞ்சம் சிரமமான காரியம்தான். அதை நாம் எப்படி நம்ம பார்க்க போகிறோம், அதை எப்படி இழப்பு இல்லாமல் பண்ண போகிறோம், அதுக்கான தனி ஏற்பாடுகள் என்ன அப்படிங்கிறத நான் பின்னாடி உங்களுக்கு நான் சொல்கிறேன். தீவனம்னு பார்த்துட்டிங்கன்னா கோழிகளுக்கு விலை மலிவான அரிசி, அரிசி தவிடு, கம்பு இது மூணையும் தான் நம்ம கலக்கி இப்போதைக்கு வந்து நம்ம கொடுத்துட்ருக்குறோம். உற்பத்தி செலவு நம்ம எந்த அளவுக்கு குறைக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் வந்து பண்ணையை லாபகரமாக நடத்திட்டு போகிறதுல வந்து சிரமம் இல்லாமல் இருக்கும். என்னங்க நீங்கள் 25 தாய்க்கோழி போதுமா, இவ்வளோ கம்மியாக இருக்குது, இதை வச்சு நம்ம எந்த அளவுக்கு பண்ண முடியும் அப்படின்லாம் நீங்கள் சில பேர் கேட்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் 25 தாய்க்கோழி நிரந்தரமாக வச்சு அதிலேருந்து குஞ்சுகளை இழப்பு இல்லாமல் எடுத்து பண்ணாவே ஒரு நல்ல, அதாவது நமக்கு தேவையான அளவுக்கு வருமானம் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதில் இருக்குது. அதாவது ஒரு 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 ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்னா, பெரிய அளவில் பண்ணிவிட்டு அதை வந்து சில நேரங்களில் விலை ஏற்ற இறக்கங்கள், தீவன ஏற்ற இறக்கங்களில் சமாளிக்க முடியாமல் அதை விட்டுட்டு பாதியில் விட்டுட்டு போகிறது பதிலாக சிறிய அளவில் பண்ணி அந்த விலை ஏற்ற இறக்கத்துலையும் தீவன விலை ஏற்ற இறக்கத்துலையும் சமாளிக்க முடியும். சிறிய அளவில் பண்ணாலும், சிறிதாக பண்ணாலும் அதை நிரந்தரமாக பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்பொழுது எங்கள் ஊர் சந்தைகளில் என்ன நாட்டுக்கோழி கிலோ என்ன விலைக்கு போகுதுன்னு பார்த்தீங்கன்னா 300 ரூபாய்க்கு போயிட்டுருக்குதுங்க. அதாவது இந்த புரட்டாசி மாத சீசனுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா 250க்கு கேட்கறதுக்கு ஆள் இல்லாமல் போன சூழ்நிலை இருக்குது. அதுக்கு முன்னாடி 270, 280 இந்த மாதிரி போயிட்டு இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெகுலராக கோழி சப்ளை பண்ணுறவங்களுக்கு அந்த பெரு வியாபாரிங்களுக்கு கொடுக்குற ரேட்டு பார்த்திங்கன்னா 300 ரூபா. அப்பப்போ இந்த தெரியாத ஆளுகளை போனால் 280 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. இதுதான் எங்கள் ஏரியாவில் போகிற நிலவரம். மற்ற ஏரியாக்களில் என்னென்ன நாட்டுக்கோழி விலை நிலவரம் போகுது அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட்டு கீழே நாட்டுக்கோழி உயிரோட கிலோ எவ்வளோக்கு போகுது அப்படிங்கிறது கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரிவிங்க. வேறு ஏதாவது நாட்டுக்கோழியிலேருந்து தகவல் உங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னால் என்னுடைய ஆராய்ச்சியில் ஏதாவது தெரிஞ்சது நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன் அடுத்த வீடியோவில். நாளை மறுநாள் ஆடுகளை பற்றின, அதாவது சேலம் கருப்பாடுகள், பொதுவாகவே ஆடு வளர்ப்பு, குறிப்பாக அதில் சேலம் கருப்பாடுகளை பற்றின வீடியோ வந்து நான் உங்களுக்கு காணொளி பதிவு செய்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்க. நன்றி.